ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, கட்டளையிடுங்கள், அற்புதம் நடக்கும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு காரியத்திற்கும் ஆண்டவர் எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? ஆண்டவருடைய வார்த்தையை வைத்து நாம் கட்டளையிட வேண்டும். கட்டளையிடும் பொழுது அப்படியே அற்புதம் நடக்கும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இதை தான் சீசர்களுக்கு அன்றைக்கு ஆண்டவர் கட்டளை கொடுத்தார், சீசர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் என்று கூட என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். மார்க் 11ஆம் அதிகாரம் 22, 23வது வசனத்தில் இவ்வாறாக என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நடு சமுத்திரத்தில் தள்ளுண்டு போய் என்று சொல்லி அவன் சொன்னபடி நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடி ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்று அன்றைக்கு சீசர்களை பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான் நம்மளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன காரணத்து நிமித்தம்? அத்தி மரத்தை பார்க்கிறார். அத்தி மரம் இலை இருக்கிறது, ஆனால் கனி இல்லாதது நிமித்தம் அந்த அத்தி மரத்தை ஆண்டவர் சபித்தார். மாலையில் வந்து பார்க்கிறார்கள், வேர் முதற்கொண்டு என்ன செய்கிறது, பட்டு போயிருக்கிறது. இந்த சம்பவத்தை தான் இயேசுவிடத்தில் வந்து கேட்கிறார்கள். இயேசு அதற்குத்தான் சீசர்களை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, தேவனிடத்தில் என்ன செய்யுங்கள், விசுவாசமாயிருங்கள். அது மாத்திரமல்ல, நீ அத்தி மரத்தைன்னு சொல்லுகிற அந்த அத்தி மரம் இஸ்ரவேலுக்கு ஒப்பனையானது ஒன்று என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, மலையை பார்த்து நடு சமுத்திரத்தில் தள்ளுண்டு போய் என்று தான் சொன்னபடி நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் அப்படி என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். மழை என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதான எத்தனையோ மழை போல் உள்ள பிரச்சனைகள் இருக்கிறது, மழை போல் இருக்கிறதான சூழ்நிலைகள் இருக்கிறது, மழை போல் இருக்கிற மனிதர்கள் இருக்கிறார்கள், மழை போல் இருக்கிற அதிகாரிகள் இருக்கிறார்கள், மழை போல் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும். சில மனிதர்களெல்லாம் பார்த்தா இது என்னெல்லாம் ஒன்றுமே நீங்கள் செய்ய முடியாது, அசைக்க முடியாது, எனக்கு எல்லாமே இருக்கிறது, ஆள்பலம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, எனக்கு எல்லாமே இருக்கிறது, என்னை அசைக்க முடியாது என்று சொல்லி அவர்கள் சிலர் பட்டா போட்டு இருக்கிறதை போல இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள்ட்ட நம்ம பேசி ஜெயிக்க முடியாது, அப்படிப்பட்டவர்கிட்ட வாதாடி ஜெயிக்க முடியாது. அப்படிப்பட்டவரிடத்துல தான் மழை போல் இருக்கிறதான சூழ்நிலைகள் தான் நடு சமுத்திரத்தில் தள்ளுண்டு போய் என்று சொல்லி நாம் ஜெபிக்கும் பொழுது, வார்த்தையை கட்டளையிடும் பொழுது, வசனத்தை சொல்லும் பொழுது அவர்களை பார்த்து சொல்ல வேண்டியதில்லை. நமக்கு பரலோக தகப்பனிடத்தில் ஜெபிக்கும் பொழுது, அந்த பிரச்சனையை பார்த்து சொல்லும் பொழுது, அந்த சூழ்நிலையை பார்த்து சொல்லும் பொழுது, அந்த காரியத்தை குறித்து நம்ம சொல்லும் பொழுது அது எப்படி சொல்லணுமா?
தான் சொன்னபடி நடக்கும் என்று. இன்னைக்கு அநேகர் சொல்வார்கள், ஆனால் சொன்னபடி நடக்குமோ நடக்காதா என்று சொல்லி அவிசுவாசம் இருக்கும். ஆனால் ஆண்டவர் அங்கே என்ன வசனத்தை சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்களா? சொன்னபடி நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல். அதுதான் முக்கியம். இன்னைக்கு என்ன நடக்கும், ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணுறோம், என்ன நடக்குதான்னு பார்ப்போம், அது அல்ல விசுவாசம். இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தா அவன் சொன்னபடி ஆகும் என்று சொல்லுகிறேன். அந்த வசனம் முடியலை. மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு என்ன தெரியுமா? உண்மையாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்முடைய தேவன் உண்மை உள்ளவர், நம்முடைய தேவன் மாறாதவர், நம்முடைய தேவன் மகிமையானவர். அந்த தேவன் தான் சொல்லுங்க, உண்மையாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் சொன்னபடி ஆகும் அப்படின்னு நன்றாக விளங்கிக்கிட்டீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் என்ன பேசியிருக்கிறார்? கட்டளையிடுங்கள், அற்புதம் நடக்கும். இதுவரைக்கும் அற்புதத்தையே காணலை, இதுவரைக்கும் ஒன்று மாற்றத்தையே காணலை, எல்லாமே ஒரே மாதிரியே இருக்குது. பிரச்சனைகள், போராட்டம், வியாகுலங்கள், வியாதி, கடன், சுமை எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கிறது. அதே போல சூழ்நிலைகள் இருக்கிறது, மாறாதபடிக்கு எல்லா பிரச்சனைகள் இருக்கிறது. இன்னைக்கு மாற்றம் வேணுமா? கட்டளையிடுங்கள், அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்முடைய பிள்ளைகள் எல்லாவற்றுக்கும் ஒரு மாற்றத்தை காண, அற்புதத்தை காண உம்முடைய வசனத்தை பிடித்து கொண்டு கட்டளையிட்டு ஆண்டவரே தேவனுடைய விசுவாசத்தை பெற்றுக்கொண்டு உம்முடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் ஜெயிக்க உதவி செய்யும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.